நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். உன்னுடைய நம்பிக்கையானது உன்னை நிச்சயமாக வெற்றி பெற செய்யும் என்ற ஒன்றை நீ மனதிற்குள் எப்போதும் பதிய வைத்து கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் எப்பேற்பட்ட கவலை வந்தாலும் அவற்றையெல்லாம் தட்டி எறிந்துவிட்டு உன்னுடைய மனதை நீ பத்திரமாக வைத்துக்கொண்டு உன் வாழ்க்கையை நோக்கி சென்று கொண்டே இரு. உன்னுடைய கவலைகளை நீ தூரத்திலேயே வைத்துவிடு, அருகில் வைத்து கொள்ள வேண்டாம். அப்படி அதை பற்றி சிந்தித்து கொண்டே இருந்தால் உன்னால் அதிலிருந்து எப்படி மீண்டு வர முடியும்? இன்பத்தை மட்டும் உன்னுடைய அருகில் வைத்துக்கொண்டு உன்னுடைய கஷ்டங்களையும் உனக்கு பிடிக்காத விஷயங்களையெல்லாம் தூரமாகவே வைத்துவிடு. உன்னுடைய மனமானது எப்போதும் அமைதியாக இருக்க வேண்டும். உன்னுடைய உள்ளமானது தூய்மையான சிந்தனைகளால் நிறைந்திருக்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கை மேலே கொண்டு வருவதற்கு எது துணையாக இருக்கின்றதோ அந்த துணையை நீ உன்னுடைய தைரியமாகவே கொள்ள வேண்டும். என் தங்கப்பிள்ளையே, பணமோ ஆறுதலோ நம்பிக்கையான சொற்களோ எதுவாக இருந்தாலும் அந்த விஷயத்தை நீ உறுதியாக பற்றிக்கொள். உனக்கு நான் ஏதோ ஒரு ரூபத்தில் உதவி செய்து கொண்டே இருப்பேன். என்னுடைய உதவி உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். அது எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். தனி ஒருவராக இருந்தாலும் தன்னம்பிக்கை கொண்டு நீ ஜெயிக்கப் போகிறாய். இது நிச்சயமாக நான் உனக்கு சொல்லும் நல்ல குறிதான் என்று நீ புரிந்து கொள். இனிதான் உன்னுடைய வாழ்க்கையை நீ மேலோங்க செய்யப் போகின்றாய். உன்னுடைய வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று மற்றவர்கள் சொல்லுவதற்கு ஒன்றுமே கிடையாது. அவற்றையெல்லாம் நீ கண்டு கொள்ளாதே. இது உன்னுடைய வாழ்க்கை, உன்னோடு நான் கலந்திருக்கின்றேன். உனக்கு வெற்றியை கொடுக்க உன்னுடைய தாய் வாராகியானவள் நான் இருக்கும்போது நீ எதை கண்டும் கலங்கக்கூடாது. மற்றவர்களில் சொல்லுவதை கேட்டெல்லாம் நீ வருத்தப்படக்கூடாது. உன்னுடைய தாயானவள் நான் சொல்லுவது உன்னுடைய நன்மைக்காகத்தான்.